மௌனம் பேசியது. பேச்சு சில நேரங்களில் மௌனமாக வேண்டும். மௌனம் பல நேரங்களில் பேசப்பட வேண்டும். சில பேச்சுக்கள் தடைபட வேண்டும். சில மௌனங்கள் உடைபட வேண்டும்.
மௌனம் பேசியது. சிரிக்காமல் சிரித்தலும் கும்பிட்டு வழிதலும் தட்டுகளில் காப்பியும் சலித்து போனது அவளுக்கு. வேண்டாத அண்ணியின் வெடுக்கு அலங்கரிப்பும் பாவ அண்ணனின் பதார்த்த பார்சலும் வழக்கம்போல் இன்றும். அம்மாவின் பரபரப்பும் அவசர மெகந்தியும் அழகாக்கிய புருவமும் எல்லாம் முடிந்தது. வழக்கமான தடபுடலுடன் மாப்பிள்ளை வீடு வந்துவிட்டது. அம்மாவின் பின்னால் தேடிய கண்களுடன் மாப்பிள்ளை குழந்தை. ஒரு வழியாய் எல்லாம் முடிந்தது. வழக்கம் போல் ஆட்டத்தை கலைக்கும் அண்ணி பையனின் அம்மாவை வலிய அழைத்து கொல்லைப்புறம் போனாள். நல்ல வேலையும் அழகும் கூட இனி எடுபடாது என்ற ஆதங்கத்தில் பெற்றோர். கவலை முகத்துடன் பாவம் பெண் உள்ளறைக்கு சென்று விட்டாள். ஆனால் பையனின் வழக்கமான மிக்சர் அப்பா இன்று மிக்சரை தொடவே இல்லை. முடிவுக்கு வந்தவராய் மௌனம் கலைத்தார். மாமனாராகும் முடிவோடு.